வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி அல்வா செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி நானூறு கிராம் முத நாளே ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நானூறு கிராமுக்கு நானூறு கிராம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். பசும்பால் இரநூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏலக்காய் சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை, துளியுண்டு உப்பு, நெய் தேவையான அளவு. வெல்லம் அரை கிலோ பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா பாகு பாகு பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே அரிசியை கொட்டி கிளறணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு பாதி அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் பால் ஊற்றணும். பால் ஊற்றி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட நிப்பாட்டக்கூடாது. அரிசி அப்படியே பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும் விடாமல். விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இறக்குற ஸ்டேஜ் வரல. ஒரு நிமிஷம் கூட விடக்கூடாது. விடாமல் கிண்டுனா தான் அடி பிடிக்காமல் வரும். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கிண்டணும். அப்போ தான் இன்னும் சுருள வரும்.